Hello friends, welcome to Nimmi's Kitchen. இன்னைக்கு வந்து நம்ம வந்து செட்டிநாடு சீயம் எப்படி செய்யறதுன்றது பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் உளுந்தம் பருப்பு, ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் வந்து வெல்லம், கொஞ்சம் தேங்காய், ஏலக்காய் கொஞ்சம், சால்ட் டு டேஸ்ட்டு. பொரிச்செடுக்கிறதுக்கு எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். பச்சரிசி ஒரு கப்பு, உளுந்து ஒரு கப் நம்ம சொல்லியிருக்கோம். இது ரெண்டையும் சேர்த்து ஊற வச்சுட்டு ஒரு 3 hours பக்கம் நம்ம ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம நல்லா இப்போ கிரைண்டரில் கை போட்டு நல்லா அரைச்சி மாவு எடுத்துக்கணும். சீயம் வந்து எப்படி அரைக்கிறதுங்கிற சீயத்துக்கு இந்த அவுட்டர் கவரிங் இது மாதிரி மாவு அரைச்சிட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். இதை கை வச்சு கை வச்சு நல்லா அரைச்சிட்டு நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் அதை எடுக்கிறப்ப திருப்பி உங்களுக்கு காட்டுறேன். அதாவது நல்லா இதே மாதிரி வந்து எப்பவுமே ஃபுல்லாக கை இது மாதிரி வச்சு வச்சு அரைக்கணும். கொஞ்சம் அங்கங்கே அரிசி இருக்கும், அது நல்லா தள்ளி விட்டு தள்ளி விட்டுட்டு அரைக்கணும். லைட்டாக மாத்திரம் தண்ணி மாத்திரம் தெளித்து தெளித்து அரைக்கணும், ஊற்றக்கூடாது தண்ணி. தெளித்து தெளித்து அரைச்சிட்டு நைஸ் ஆனதுக்கப்புறம் இதை எடுத்ததுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்றத. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக இருக்குது. இதில் தான் இப்போ நம்ம செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். மாவு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்படி தான் இருக்கும் மாவு, நல்லா ஃபைனாக இருக்குது. அடுத்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு கலந்து வச்சுக்கணும், அதுக்கப்புறம் நம்ம செய்யலாம். சீயமோட பூர்ணம் செய்கிறதுக்கு நம்ம கடலைப்பருப்பு இருந்ததில் அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் போட்டு எப்படி பூர்ணம் செய்கிறதுன்னு காட்டலாம். இப்போதைக்கு நான் ப்ரெஷர் குக் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு நெய் வச்சுக்கோங்க. நெய் கொஞ்சம் போட்டு தான் ஸ்மெல் நல்லாயிருக்கும். வேக வச்ச பருப்பு இப்படி தான் இருக்கும். இது லைட்டாக அது மாதிரி கொஞ்சம் மேஷ் பண்ணிக்கோங்க. இதில் போட்டுடலாம். இதில் வந்து தேங்காய் பூ போட்டுடலாம், வெல்லம் போட்டுடலாம். இது வந்து ஏலக்காய் சர்க்கரையோட கொஞ்சம் போட்டுட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த பூர்ண ஸ்டேஜ் வர்றப்ப நம்ம வந்து எப்படி இருக்குன்றது காட்டுறேன் உங்களுக்கு. இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை ஒரு 4 மினிட்ஸ் கழிச்சு இது மாதிரி இருக்கும். இது இனியும் நல்லா கொஞ்சம் கிட்ட வரணும். இது மாதிரி ஒட்டாமல் வருதுல்ல, இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இது மாதிரி வந்து ரவுண்ட் ரவுண்டாக உருட்டிக்கணும். பூர்ணம் இது இருக்குது, இந்த மாவு இருக்குது. இதில் வந்து இது மாதிரி டிப் பண்ணி எண்ணெயில் போடணும். ஆல்ரெடி நான் ஒரு இது போட்டு எடுத்துருக்கிறேன், அதனால தான் ஆயில் இப்படி இருக்குது. ஃப்ளேம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், கருகு விடாமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அந்த சைட் போட்டு.
எடுத்துடலாம் நம்ம. சுவையான சீயம் ஃப்ரம் Nimmi's Kitchen. செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும்.